Maharashtra மாநில தேர்தல் முடிவுகள் Congress கட்சியை மட்டுமல்ல அதன் கூட்டணி கட்சியையும் புரட்டி போட்டிருக்கிறது. இந்த சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் Thirumavalavan வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்ட விஷயம்தான் பலரை வேறு வழியில் யோசிக்க வைத்திருக்கிறது. அதில் Thirumavalavan குறிப்பிட்டுள்ளதாவது, Maharashtra மாநிலத்தில் தலித் வாக்குகள் வெற்றி தோல்வியை தீர்மானிப்பதில் முக்கிய பங்காற்றின. தலித் வாக்குகள் இந்தி கூட்டணிக்கு செல்லாமல் சிதறடிக்கும் விதமாக எல்லா தொகுதிகளிலும் மாயாவதியின் பகுஜன் சமாஜ் கட்சியும் பிரகாஷ் அம்பேத்கர் தலைமையிலான V P A கூட்டணியும் வேட்பாளர்களை நிறுத்தின. பாஜக கூட்டணி Congress கூட்டணி இரண்டையும் எதிர்பார்ப்பதாக அவர்கள் சொல்லிக் கொண்டாலும் பாஜகவுக்கு ஆதரவாக தலித் வாக்குகளை பிரிப்பதற்கு தான் அவர்கள் வேட்பாளர்களை நிறுத்தினார்கள் என்றும் விமர்சனம் பரவலாக உள்ளது. இது அறிந்தோ அறியாமலோ பாஜகவுக்கு துணை போகும் அவலம் ஏற்பட்டுள்ளது. Maharashtra வில் பாஜகவே எதிர்பாராத ஒரு வெற்றியை அது பெற்றிருக்கிறது. இந்த வெற்றி மோடி, அமித்ஷா, அதானி கூட்டணிக்கு கிடைத்த வெற்றி என உத்தவ் தாக்கரே கட்சியைச் சேர்ந்த மூத்த தலைவர் ராவத் கூறியிருப்பதை மறுக்க முடியாத உண்மையாகும். ஏனெனில் அங்கு நாண்டேட் மக்களவை தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் Congress வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனால் அந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளையும் பாஜக வென்றிருக்கிறது. இது Maharashtra வில் முறைகேடான விதத்தில்தான் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது என்ற குற்றச்சாட்டுக்கு வலு சேர்க்கிறது. இதை பற்றி தேர்தல் ஆணையம் விளக்கம் அளிக்க வேண்டும். மேலும் இம்முடிவு பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை சிதறவிடாமல் குறிப்பாக தலித் மற்றும் சிறுபான்மையினரின் வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவையை எதிர்க்கட்சிகளுக்கு உணர்த்துகிறது என்று தெரிவித்திருக்கிறார். இங்குதான் பலரும் Thirumavalavan ஐ நோக்கி கேள்வி எழுப்புகின்றனர். சரி, மாயாவதியும் பிரகாஷ் அம்பேத்கரும் தலித் வாக்குகளை சிதறடிக்க பார்க்கிறார்கள் என்றால் ஏன் Thirumavalavan Maharashtra மாநில தேர்தலில் போட்டியிட்டார்? ஒருவேளை அவரும் உள்ளடி வேலையில் ஈடுபட்டாரா என இப்போது திருமாவை நோக்கி கேள்வி எழுப்புகின்றனர். இதுகுறித்து பத்திரிகை துறையைச் சேர்ந்த ஒருவர் நம்மிடம் தெரிவித்ததாவது, Maharashtra மாநில தேர்தல் முடிவுகள் யாரும் எதிர்பாராத வகையில் எதிர்க்கட்சிகளை புலம்பச் செய்திருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமியர் மற்றும் தலித் வாக்குகளை இலவசமாக எப்படியும் நமக்குத்தான் வரும் என இண்டி கூட்டணி கணக்கு போட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் Maharashtra மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கும் இடங்களில் கூட பாஜக வெற்றி பெற்றதுதான் Thirumavalavan புலம்ப காரணமாக இருக்கிறது என்று கூறுகிறார். மொத்தத்தில் இண்டி கூட்டணி கனவிற்கு ஆப்பு வைத்திருக்கிறது தேர்தல் முடிவுகள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.